போனா போன இடம், வந்தா வந்த இடம், எப்பத்தான் வருவாருன்னு. என்னடி ரோதனை, என்னடா
வாடா வெளி வாடா,
இங்க பாருடா.
வெளி வாடா, நீ
என்னடா
அக்கால யாரு இருந்துச்சு? அக்கால ஓய் வெளி வாடா, வெளி வாடா, நீ ஆம்பளை வெளி வாடா.
ஏன்டா இப்படி ஏய் என்னடி என்னடி
அக்கால அடிக்கிறாங்க.
இது குமுறுங்கடா குமுறுங்கடா.
போடா போடா. அக்கால ஓய் கடவுள் கம்னாடி எவ்வளவு போட்டுறாங்க, கம்னாடி எவ்வளவு நான் போய் வெளி வாடா.
என்னடா
என்கிட்ட எப்படி துட்டு வாங்கிக்கிறாங்க பாரு, வெளி வாடா. என்னடா நீ வெளி வாடா. அக்கால ஓய் கடன் கொடுத்துட்டான் கேக்குறான்பா. ஊர் ஊர் வந்தா என்ன சீமில்ல கடன் கொடுத்தா ஒருத்த அவன் கடன் கொடுக்கல. அக்கால ஓய் கடன் கொடுத்து கேக்குறான். அசிங்கமா இல்ல? ஈனமான இல்ல? என்னடா குத்துட்டு அப்ப போய் கேட்கமான்னு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? தூமாட்டி சாவாட்டா கடன் கொடுத்த கம்மியாட்டியா?
யாருடா? என்ன தொண்டையாட்டு வரும்.
ஓ அப்பா அடிக்கிறாமா வந்து கடன் கொடுத்த கம்மியாட்டி அடிக்கிறாமா.
கொஞ்ச நேரத்துல பயந்து போயிட்டு நான்.
அக்கால பயந்து புட்டியா அக்கால டேய் பத்து பேர் நோடு சமாளிப்பாங்க.
ஏய் என்னதுடா
டேய் வெளி வாடா.
என்னத்துக்கு சமாளிக்கிற பத்து பேரை உடம்ப கட்ட புரிஞ்சுக்கோ.
அவன் அடிக்கிறாமா. ஓ அச்சா பரவாயில்லம்மா. கால கடன் கொடுத்தானா கே என்னப்பா இது? என்ன உலகம் இது? கடன் கொடுத்துட்டு எவனா திருப்பி கடன் சட்டம் எவனா போட்டுக்கிறானா சொல்லுங்க. எது எதுக்கா சட்டம் போட சட்டம் போட்டுக்கிறானா? அக்கால் வை.
நான் என்னன்றேன், ஒரு கடை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
ஆமா. ஓ கொடுக்கணுமா? கொடுக்கணும்.
ஆமா, இல்லாதவ எதுக்கு வாங்குற?
ஆனா எங்கிட்ட இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறான். ஆனா அவனுக்கு அறிவு இல்லை.
என்ன
என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறான்னு எப்படி கட்டுவான்? என்ன சம்பாதிக்கிறான்? வீட்டுக்கு எவ்வளவு சம்பாதிப்பான் தெரியாதா? பாண்டு எது குத்தா பாண்டு குத்துருமாடா? பாண்டு பாண்டு குத்துருமாடா? இதுல சூரொட்டி வேற சூரொட்டி ஐயோ எங்க அம்மால தள்ளிட்டா பாரு.
என்ன பண்ற பண்றா? டேய்
ஏய் முன்னாடி எங்க அம்மால தள்ளிட்டா பாரு.
ஏய் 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 ஏத்துடா மேல. ஏய் ஏய் ஏத்துடா.
முன்னாடி எங்க அம்மா தள்ளிட்டா.
ஏய்
ஏன்டா அப்படி பாட்டு?
என்னடி மொத்த துணி தூக்குற? ஏய்
கால் ஊத்து அங்க போ.
ஏங்கால்ரா இது?
நான் எந்த ஐயோ எங்க அம்மா தட்டினா பாவி உன்னால பாவி.
என்னடி எப்படி வந்த நானு?
பால சபா
ஆ உங்க வயசுல காய வச்சு விட்டுட்டா வச்சு எந்திரி காலை.
சபடா சபடா ஏ சபடா சபடா.
ஏய்
இது வித்தா கூட அவன் கடன் கட்ட முடியாது.
என்னடி எப்படி வந்த மகாலட்சுமி வந்து நீ வரும்போது நான்
சூப்பராகுதுமா. ஓ இது நேற்று இந்த சைடு சீலிங் கட்டாங்க, அதை அவருக்கு தானே போல தாங்க இது.
ஆ அதேதான். ஆ ஏ போட தாலி அத்த நாயே.
சூப்பராக இது ஒன்றும் தூக்கி சாப்பிட்டியா?
என்னடி ரோதனை?
ஏன்னா பூச்சி நேர்ந்துக்கா மூசி நடக்கிற இப்படி இப்படி.
ஏ என்னால எந்திரிக்க முடியலன்னா எந்திரிக்க மாட்டேன்.
அது நான் என்ன பண்ண கெட்ட பறக்குதாப்பா. ஆ வாப்பா வாப்பா. ம் சரியா? ஆ இங்கேயா?
பரவாயில்ல விடு. அவ எப்படி உக்காந்துட்டா பாரு, நீ ஒண்ணு
லைட்டா வயிறு எரியுதுடா.
வயிறு எரியுதா? பின்ன எரியாதா? இதே பெரிய பிகரை விட்டு போட்டாங்களே. டேய் வெளிய வாடா.
விட்றா டேய், விட்றா டேய். என்னடா சண்டை?
காலா ஓய்.
ஊர் உலகத்துல யாரா கடை வாங்கல? கடை வாங்கிட்டா ரிட்டர்ன் ரிட்டர்ன் பண்றதா?
அதுதான் அதுதான் நானும் சொல்றேன். மோ என்ன பேசுற? இல்ல என்ன பேசுற?
என்ன என்ன பேசுறேன் நானு?
இல்ல என்ன பேசுற? கடன் வாங்கினா கட்டணும்னு எவனா சட்டம் எழுதி வச்சுக்கிறேன்.
இப்ப கட்டுறது இல்லையா?
மோ கட்டணுமா? அதுதான் இல்லைன்னு சொன்னேன்.
நான் என்னன்ற வேலைக்கு போ, எங்கன்னா உழைச்சி சம்பாரிச்சு.
ஓ என்ன பேசுறா நீ?
ஏன்
இன்னும் தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறா. அவன்கிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சுக்கிறாங்க.
கேட்டுக்கடி கேட்டு.
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு எனக்கே நான் வேலைக்கு போக மாட்டேன், அவனுக்கு நான் வேலைக்கு.
அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஓ கம்னூர்மா நீ வேற.
கொஞ்சமாச்சும் மரியாதையா பேசணும் அவன்கிட்ட.
என் வீட்டாண்ட நூறு பேர் வராமா, நூறு பேர் வரான்.
நூறு பேரா? யார் அவங்க?
என் தெருவே என்னை பார்த்து அதிர்ந்து எல்லாமே எல்லாம் எனக்கு கடன் கொடுத்துரும்.
நூறு பேரு. ஐயோ,
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தன் ஆட்டோல இருந்து போய் ஊசி போட்டு விட்டுன்னு வரான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கின்னு வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கின்னு வரான்.
சரி,
என்னால் சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், அதனால உயிரோடு வச்சுக்கிறாங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
அதெல்லாம் வேற லெவல் அப்படியே துரியோதன மாரி இப்படித்தான் அப்படி கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
என்னத்துக்குடி ஒரு கடை வாங்கணும்? இல்லைன்னா கூட தான் இருக்கிறத வச்சு போனோம்.
ஓ
கடன் வாங்கிட்டு அவனை வாடா போடா அவனை இவனை ஏன் கேக்குற?
உன்னை நான் தான் கேட்பான், அவனா கேட்பான். அவன் வீட்டா நான் ஒரு முறை தான் போனேன், என் வீட்டா நான் நூறு முறை வந்துக்கிறான். யாரு பெரியாது என்ன பேசுற?
நீ பெரிய ஆளு, என்ன பேசுற?
ஒரு கடன் கொடுத்தா கேட்கணும், முறை கிடையாதுப்பா. இல்ல ஒரு முறை கிடையாது. இல்ல இஷ்டத்துக்கிட்டே கட்டா இல்லையா, இல்ல கேஸ் போட்டுருனாக்கா ஒரு மரியாதை இல்ல.
இல்ல நான் கேக்குறேன், மரியாதை எப்படிதான் கேட்கணும்?
ஓ இப்ப நீ துட்டு வாங்கிட்ட, நான் வந்து கேட்கறேன் உன்கிட்ட ஒரு முறைக்கு மா
சரி, ஆ என்ன முறை? மா கேட்டுக்கடிமா.
மா அந்த துட்டு கொடுத்தனேம்மா, ஆ அது வெட்டி கொடுக்கலாம் கூட பரவாயில்லம்மா, அது கொடுத்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு கொடுக்கணுமா, ப்ளீஸ் நன்னு நன்னு கால் நோவுமா அப்படின்னு கேட்டா இந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லை போடான்னு.
அந்த துட்டு ஆ ஆ ஆ ஆ கேட்டுக்கம்மா.
வந்தவனே கட்டாயில கேஸ் போடுனா கேஸ் போடு, நீ ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணு கேஸுக்கு, நானும் ஒரு பத்தாயிரம் செலவு பண்றேன்.
ஏன் செலவு பண்ற?
ஆ அந்த பத்தாயிரத்தை அவன் விட்டு போட்டு அவன் ஏன் கேஸ் போடுவானா?
அந்த பத்தாயிரம் அவன் கடன் அடி.
என்ன பேசுறான்?
அட கடவுளே, இல்ல இப்படி பல ஜந்துக்கள் இருக்குதான்னு நான் பாக்குறேன்.
கடவுள் நாங்க இருந்தேன்னா நாங்க இருந்தேன்னா டேய் அடங்க டேய்
வாய மூடு, வாய மூடு. ஏய் என்னடா யாரா அவன்? என்னப்பா
எட்டி எட்டி பார்க்கணும். குத்துட்டு
அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு கடை வாங்கிட்டியா அடுத்தவனுக்கு பயப்படாலும் படைச்சவனுக்கு பயப்படணும்.
பத்து நான் ஒண்ணு சொல்லிட்டேன், இந்த கடன் கொடுக்கறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் கொடுக்குறோம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
கடவுள் இருக்கிறாருல்ல. என்ன? சரி, அது எப்படி கடவுள் ஆகும்?
இத திருவிழா பண்ணாங்க, பெரிய திருவிழா. அந்த ஆண்டை வந்து ஒரு பத்து லட்சம் ரூபா திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்களே வீட்டு வீட்டு வந்து பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல ஆமா.
அதுமே துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க காக்காது, நான் கடவுள்.
அதான் நல்லா இருக்குதான் நாயும் ஓய்வு தான் சாயம்.
சூப்பர் பாயமா அருமையா சொன்ன பாரு, நல்லா இருக்குதா? நான் ஓய்வு.
நான் என்னன்றேன், நீ சொல்றது ஒரு வகையில நான் ஏத்துக்கிறேன்.
சரி,
கடவுளுக்காக எல்லாம் திருவிழா பண்றாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்னா திருவிழா
Yes of course, tell me tell me, come on. Okay okay
திருவிழா பண்றாங்க. ஏய் திருவிழா பண்றாங்க.
yes.
என்னடா உம்மா தாலியா இருப்பேன்.
அத்துரு அத்துரு, எனக்கு சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல. அறுத்துட்டு ஏன்னா ஒரு கோட்டு வாங்கினா ஒண்டியா குடிக்கிறேன், என் தலைவர் மாட்டேன். எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உட்காந்துக்கிறேன். அவரு குத்துட்டு நான் குடிக்க வந்தாரு.
என்ன குடும்பம் பண்றேன், என்னதான் பண்ற?
மோ நாட்டை வாய் வைக்கிறோமா நாங்கள் ரெண்டு பேரும். ஆறு குவார்டருக்கு நூற்றி இருபது ரூபா ஒரு குவார்டருக்கு, இருபது ரூபா வரி கட்டுறோம். ஆ நூற்றி இருபது ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஆனால் அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன் என்ன?
வீட்டுக்காரங்க குடிச்சாலும் ஏன்டா குடிச்சாரு, எதுக்கு குடிச்சாரு, ஏன் சட்டை போடுறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? போய் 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 குடிக்கிறான். நாடு நல்லா இருக்கணும்னு குடிக்கிறான்.
ஆமா,
குடிச்சிட்டு ஒரு கருவாடு மீன் வறுத்து சண்டை சண்டை பாருங்க.
நாலுல இருந்து கருவாடு மீன்லாம் வறுத்து வைக்காதீங்க, தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அடிச்சா கூட பரவாயில்ல, வறுத்து வைங்க. அப்பதான் இன்னும் நாளைக்கு வாங்க முடியும்.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளுக்காக திருவிழா பண்றாங்களா, எல்லா ஆண்களும் பெண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும், அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க.
ஆ எஸ் எஸ், அதுக்கு நான் வேற விதமா நான்
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு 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 சொன்னேன்.
மோ மோ
ஆமா, என்ன எடுக்கிற இப்போ?
மோ மாமா மோ நீட்டா ஏத்து காட்டுன யாருக்கு தெரியும்?
இப்ப என்ன எடுத்து காட்டுறேன்? என்ன எடுத்து காட்டுனா என்ன?
கொஞ்சம் மதிப்பா என்ன வருதோ எடுத்து காட்டுவேன்.
அது எடாது எடுத்து காட்டுனா எடுக்கிறேன்.
மோ வரத்தை எடுத்து காட்டுவேன் தான்.
எடுத்து காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
நீ கொஞ்சம் கொஞ்ச நேரம் போட்டு பார்த்துக்கணும்னா வருதுன்னு
ஏய்
நீ அடிச்சிட்ட என்ன?
வேணாண்டா, அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதும் செய்வேன் தெரியுமா? ஓ நானும் நாள் தம்பியா தம்முனுறா.
யாருடா தம்பி? யாரு கேக்குற?
ஓ ஒன்னும் இல்லை, என் தம்பி சொல்றான். யார் அடிச்சாலும் தம்முனுக்குறான், நீ அடிச்சா மட்டும் பண்ண பண்ணு போட்டுக்கிறான்.
எங்க அவன்?
அவன் எங்க இருக்க மாட்டான். ஓ யாருக்கும் தெரியாது. அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான். பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். ஆ
போட்டு பாடு.
நீங்களாம் பார்த்தீங்கன்னா தூக்கி முத்து கொடுத்துட்டு போடுவீங்க. சவுப்பா இருப்பான் பையன்.
நான் அதுக்கெல்லாம் சொல்லலடா, எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
மீனிங் புரியலமா? அது அது கரெக்டாக தான் இருக்குது. நீ தான் ஊற்றிட்ட. ஆ ஒன்று செய்யலாமா?
அதுக்கு இல்ல, என்ன பண்ணலாம்?
இல்லை எதனா வச்சு கொஞ்சம் கரைக்கலாமா உடம்பு?
கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா? தேவையில்ல அதெல்லாம் பேசாத. கரைக்கிறதுனா இதுன்னா இது ஏன்
அப்போ கல்பு இருந்தா எடுத்துனாயா சேரை நீக்கலாம். ஒன்று அதை நீக்கணும், இல்லை இது சுருக்கணும்.
ஏ அதுக்கெல்லாம் இல்லடா, இது நான் சொல்றது கேளாத.
ஆ
இப்ப எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள்.
இதுதான் சொல்றது கேளுங்க.
ஐயோ கடவுளை, என்னடி இவன்? அதுக்கு இல்லடா, இப்போ எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன், என்னைய வச்சுக்க. ஏ என்னடா என்னடா?
என்ன வச்சுக்கிட்டு
உன்னை வச்சுன்னு சொல்றேன், என்னை வச்சு ஒரு உதாரணம்.
ஆ
ஐயோ மூஞ்ச பாத்தீங்களா?
விளக்கமாறு
சோ விளக்கு மாற விட்டேன்.
ஐயோ
அந்த விளக்கு மாறே இல்லைன்னா எல்லாம் குப்பையில் தான் கிடக்கும்.
அது ஒண்ணு உண்மைதான்.
தெரிஞ்சுக்க.
அதனால இப்ப நான் இருக்கிறேன், என்ன வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு காதல் இருக்கிறாரு, இந்த கல்யாணம் ஆகலை இன்னும்.
ஆமா ஆமா. ம்
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும். கடன்
வேட்டிக்கா வேட்டிக்கா நான் தரேன் இந்த வேட்டிக்கா. எந்த கடவுளுமே வேண்டாது பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன்.
யாரு யாருப்பா?
நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
நான் ரத்த மாதிரி
தாய ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
இவன் வெறி கொண்டு திரியிறான். வெக்கமா இல்ல?
இதெல்லாம் வெக்கப்பட்டா உலகம் உருவாகாது.
என்னடா இதெல்லாம்
என்ன வச்சேன் அப்ப கீழே வைக்கிட்டா என்ன?
மேல வைக்கிற? டேய் நான் வேற நீ வேற, என் மேல கையில வைக்காத, கால வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ ஓ my God, oh my God. அமைதி அமைதி.
நான் என்ன சொல்றேன், இப்போ பணம் வாங்கினேன், எவ்வளவுதான் வாங்கினேன்,
ஆமா அப்பா சுத்தமா அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
அப்புறம் ஏன்டா வந்து கேக்குறான்?
என் பெரும் பொண்ணு கல்யாணத்தை வச்சாங்க.
சரி,
என் பெரியவ என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணுமா.
ஆ
ஒரு லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
அதனால
ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்து வீது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை தான் அந்த கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், புது கம்பெனி தந்து வச்சுக்கிறேன், வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுவோம். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கன்னு நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
நல்ல யோசனை.
அது போய் முழுவாம ஆகி போச்சு. அதுவும் பாயில வந்துச்சு.
ஆ
இது பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டிவி கூட கட்டுனது கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டல.
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
டே புறம்போக்கு, மாசமான மாசம் ஆகுறது இல்லடா.
வேற என்ன?
சே, மாசமானா மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அட மென்டல ஒன்னாம் தேதி கட்டுவோம்னா கட்டி போடா.
ஆ ஆ
தேதி கிடைக்க மாசமானா கட்டு, மாசமான மாசமான கட்ட போடா. உக்கால போய் கோயால அனுப்புடா, மாசம் ஆயிட்டு கட்ட மாட்டான்.
ஐயோ ஐயோ, பன்னெண்டு மாசம் இல்ல.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால ஊற்றி போக மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
கேளுமா, சிங்கம் சிங்கம் இப்ப நச்ச விட்டு ரெண்டு சாலை ஓட்டு. மோ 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 மாமா அழகா ஒரு சொன்னமா, அழகா ஒரு சொன்னமா,
அங்க போய் போய் சொல்லு, என்கிட்ட வந்து சொல்ற?
அழகா ஒரு மோ போடாத.
ஏன்
இல்ல நீ உன்னா தம்பி அடி மோ, நீ அடிமா, என் தம்பிக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ அடிமா, நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட.
வேணாண்டா? ஏன் இப்ப என்ன அடிக்க சொல்ற?
மோ இல்லம்மா, நான் ஒண்ணு பார்த்தம்மா, அடிமா அடி. ஓ இதுக்கு தான் உன்னை அடின்னு சொன்ன.
என்னடா என்ன?
நீ அடின்னு சொல்லி என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ. சத்தியமா சொல்றேன்.
ஏ வேணாம்.
ஐயோ நீ கையா சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற நீ.
என்ன தலையெழுத்தான்ற
ஐயோ தள்ளியா சொல்லி கொஞ்சம் ஐயோ அட பாய்க்கல குளி சொல்லி என் மாமியார் மெருகிறீங்க.
மாமியா
போ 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 போ. இப்பதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மேரிக்கிறேன். என்னன்னு தெரியல, அந்த பிரம்ம தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பாய்ச்சிட்டு இருக்கிறான். சூப்பர் ஆக்குதுடா. ஐயோ என்ன அது என்ன தெரியலம்மா.
ஏய் தொப்புல என்ன வெள்ளை
ஒன்று ஒன்று கேப்ப தப்பா நினைக்க மாட்டேன்.
என்ன கேட்க போற?
இல்லை நீ ஜிம்முக்கு போறியா?
இல்லையே,
அர்னால்டு மேரிக்கிறியாம்மா?
புரியல.
நான் கூட ஜிம்முக்கு அண்ணா அடிக்கும் போறேம்மா. இது மட்டும் தான் வந்து கிடக்குது.
என்ன வரணுன்ற?
அது பகுதான். ஐயோ கேரளா தென்னை மரம் மெரிக்கிற நீ.
ஏ சீ வாய மூடு.
ஆமா, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மெரிக்குது.
ஆமா ஆமா இருக்கும்.
அங்கெல்லாம் எவ்வளோ சின்னதாக இருக்காது. சரி போச்சு. ஐயோ
நாயே நாயே உனக்கு வேணுமா அந்த மாதிரி?
என்ன செய்யணும்?
எங்க பெரியவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட ரெண்டு ஊசி வாங்கி தரேன்.
ஆ ஊசியா?
ஆ போட்டுக்கோ.
ஊசினால எந்த பத்தி வச்சா? ஓ my God. ஓ தப்பா தூக்கிடாப்பா தம்பி, தம்முன்னு தப்பியா
ஆமா டாபர்.
எப்படியா? நல்லா தானே போயிங்கதா? நல்லா தானே போயிங்கதா?
நானும் என்னடா அப்படி சொல்லிட்டேன்.
என்ன என்ன சொன்னா டாபர் என்ன சொல்லு.
டாபர் என்ன? டாபர் மீன்.
ஆ என்ன மீனிங்?
ஓஹோ ஓஹோ
ஓஹோ
டாபர் மீன் கூட்டி கொடுக்குற டாபர்.
ஆ கூட்டி கொடுவான். யார் கூட்டி கொடுப்பான்?
ஆ பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்களா அவங்கள?
அது பேராஷூட். பேராஷூட்னா எப்படியான அர்த்தம்?
ஆ அப்போ நீ தேவையா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. அதான் விடு.
ஏய்
நான் நூறுரூவாக்கு அப்புறமேட்டு வர சொல்ல.
ஆமா என்ன வேலையா வந்திருக்கேன்?
ஆனா அதை சொல்லத்தாமா வந்தான். அதுங்காட்டி அந்த கம்யூனிட்டி மாறிக்கிட்டான். உங்க ஆள் வராரு.
எந்த ஆளு?
ஆளை வந்தான் உங்க லவர்.
அக்கா வந்திருக்கா?
ஆமா டப்பாக்கு டப்பாக்கு அக்கா வந்துக்கிறான்.
ஆமா ஏ அந்த ஆளு ஏன் வர சொன்ன?
டப்பாக்கு டப்பாக்கு. அவர் என்ன தெரியல, உன்னை பார்க்க வந்துங்கிறாரு அவரு.
இன்னைக்கு மதியம் வேற ஒருத்தர் வரேன்னு இருக்கிறாங்களே.
அப்படியா? சரி. ஐயோ ஆமா என்ன தாலியா யார் போட்டுச்சா?
ஐயோ ஐயோ நகை எடுக்கலாம் நான் சேட்டு கடைக்கு போனேன்.
ஆ சேட்டு கடைக்காரன் போட்டானா?
சேட்டு கடைக்காரரு.
அது என்ன ராசின்னு தெரியுமா? உன்னை பார்க்குறோம் போடுறாமா. ஆ சத்தியமா சொல்றேம்மா, எனக்கும் தோணுது.
ஆ ஏய் என்னடா நீ போட்டுக்கின?
ஆனா முடியல, என் தம்பி வந்தாடான்றான். அது சும்மா தானே இருக்குது. எங்க போனா எங்கன்னா தூங்கி கிடக்குது. இதெல்லாம் நான் கிடக்குது.
நீ எதை சொல்லுவே எதை சொல்ல மாட்டியோ.
ஆ ஆ எப்படியா?
ஆனா டாபர் உன் தாலி கதையை சொல்லிட போற.
நான் நியாயமா சொல்றேன்.
இதோட எத்தனை தாலி வந்திருக்குது?
நாற்பத்தி எட்டு வரது நாற்பத்தொம்போது.
நாற்பத்தி எட்டு. அப்படியே ஆ
ஆ எங்கன்னா ஃபிஃப்டி அடிச்சுது இந்த ஊரில்.
இன்னும் ஒண்ணு மட்டும் ரெடி பண்ணிடு.
அதான் ஃபிஃப்டி அடிச்சுது.
எங்க இருக்காரு?
இதை வந்துங்க நம்ம வந்துங்க நம்ம.
என்னங்க?
இல்லை இல்லை.
அவனுக்கு அவன் தான் தூக்குறன்னு அவன் நினைச்சுங்கிறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான், இவன் நாற்பத்தி ஒன்பது.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே.
அம்மா அது மொண்டாட்டி காலியா சேட்டு கலை வைக்க சொன்னா சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
ஏன்?
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டு கடை தான் தங்கினாங்க.
ஏய், சேத்து கடைக்கார வீட்டுக்கு எட்டுமே விட்டதே நான் தான்.
என்ன ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பாருங்க.
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
வேற என்ன? ஆ ஓ ஓ ஓ
அதற்கு சேட்டு கடைக்காரர்கள் அடையாளம் வேண்டும் என்று உரைத்தான்.
ஆ ஆ அதான் சேட்டு கடை அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
சாருமதி அவன் வீட்டில் விட்டேன். அருமையாக செய்வானே, அவனை போல ஒரு நகை செய்யவே முடியாது.
ஓ my God. சரி எங்க போய்க்கிறா போய் கூப்பிடு.
தாகமா இருப்பதற்கு நீர் திறக்கிறது வேற வழி இல்லை.
ஏய் எங்க போய் கதை சொல்றடா, கூப்பிட்றா, டீ கூட போயிடுச்சுடா.
எட்டாம் போறான் காலி ஆயிடுச்சு. ஏங்க ஏய், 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 குட்டி, ஏய், ஏன்பா ஏன்பா ஏய் ராஜா,
தலை சுத்துறா.
ஏண்டா?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலோடு நான் போனதில்லை.
சரி, ஏன்
நான் அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துக்கிட்டு.
அவன் நிஜமா அவன் மலையை சொல்லல.
ஐயோ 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 அப்படிங்கிறாமா தம்பி, இவன் வேற ஏதோ எடுத்து அடிச்சான்டா. டேய் நீ கோச்சிக்காதா, நீ நீ தம்முன்றா நீ.
டேய் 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 டேய், என்னடா ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும்?
டேய் நீ சாப்பிட்டான பையன் அவனுக்கு தெரியாதுடா, எல்லாரும் அடிக்கிற மாரி அடிச்சிடறான்டா.
என்ன ஆச்சு? ஏன் அழுகிறாய்?
அவன் எந்த புள்ள வரல விட்டு விட்டான்.
தொப்புள் அவன் எதற்கு கட்டினா விடாத தமிழாட ஆட்டி கட்ட.
ஆட்டி வைத்தா யார் ஒருவர் ஆடாதானே கண்ணா தொப்பிலே
ஏய், என்னடா வேலை?
ஆட்டி. இது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏ ஏண்டா
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சுன்னா விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம், வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துக்குவோம். அதே மாதிரி வச்சுட்டேன்.
ஆயா தொப்புளும் சாருமதி தொப்புளும் தெரியவில்லையா?
ஆனா ரெண்டும் ஒண்ணுமே தாங்குது.
அது எப்படி இருக்க வேண்டும்?
சரி வா, அதெல்லாம் விடு. நம்ம எங்க போய்ங்கிறோம்?
போருக்கு
சண்டைக்கு போறோம். எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துப்பான். ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான். ஏன்னா அதான் போரும். நம்மள போனா பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும், அப்பதான் நம்ம ஜெயிப்போம்.
இது என்ன சந்தேகம்?
ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். ஆ நீ மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து சண்டைக்கு வாழ்த்துக்கு புட்டி நிக்க மாட்டேன். அவன் ஒரே தட்டு போய்
இதை என்று சொல்லலாம் வந்தேன்.
ஆ சரி ஏதோ ஒண்ணு.
என்னங்க என்னங்க
ஆ
என்ன
போருக்கு போறீங்களே, அங்க வாளுக்கு தான் வேலையா?
ஆ இல்ல கைக்கு வேலைன்னு சொன்னேன் நான். ஆமா, ஆனா ஒண்ணுங்க, இவ்வளவு கூட்டமான பிரச்சனையே கிடையாது.
மட்டும் சொல்லு.
கை வேலை நிறையுது. ஆமா, வாழை பிடிச்சான்னு வச்சு சுவை சுவை சுவைட்டு போவோம். மாசமான நாள் ஆகும்.
போலாமா?
எட்டு போ
பெண்கள் வரக்கூடாது, செல்வது ஆண்கள்.
அப்புறம் சரி நான் போய் வரேன், சட்டுன்னு வந்துரு.
சற்று நேரம்.
ஆ பேசிட்டு வா, பேசிட்டு வா. சரி சரி, உஷாராயிரு. எனக்கு
அக்கா வாசல பிண்டம்.
தப்பாக்கு தப்பாக்கு.